ஞானஸ்நானம் எடுக்காமல் பரலோகம் போக முடியுமா? கேள்வி. ஞானஸ்நானம் பெறுவதற்கும் ரட்சிப்பை அடைவதற்கும் சம்பந்தம் உண்டா? ஞானஸ்நானம் பெறுவதற்கும் ரட்சிப்பை அடைவதற்கும் சம்பந்தம் உண்டா? சம்பந்தம் உண்டு என்றால் ஞானஸ்நானம் பெறாதவர்கள் பரலோகம் போக மாட்டார்கள் என்று ஓப்பனாக பிளெயினாக சொல்ல வேண்டியது தானே. அப்படி சொன்னால் அநேகர் ஞானஸ்நானத்திற்கு ஒப்பு கொடுப்பார்கள் அல்லவா? சபைகள் வந்து ஞானஸ்நானம் எடுத்தால் தான் பரலோகத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி பிரசங்கிக்கிற சபைகள் உண்டு. இல்லை ஞானஸ்நானத்துக்கு முக்கியம் கொடுக்காம அதை வந்து ஒரு விஷயமாய் சொல்லாத சபைகள் உண்டு. சில சபைகள் ரொம்ப பாலிஷ்டாக வந்து சொல்லுகிறதான சபைகளும் உண்டு. அப்போ கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், அது நம்ம இதை ஓப்பனாக எடுக்கலைன்னா, ஞானஸ்நானம் எடுக்கலைன்னா பரத்துக்கு போக மாட்டாங்க அப்படின்னு தைரியமாக சொன்னால் அநேகர் பயந்து எடுப்பாங்க இல்லையா அப்படின்றதான ஒரு கேள்வி. அடுத்தது, விருத்த சேதனம் உடன்படிக்கையின் அடையாளமாக இருந்தது போல ஞானஸ்நானம் ரட்சிப்பின் அடையாளமா என்கிறதான இந்த கேள்விகளை குறித்து இந்த நாளில் நாம் தியானித்து பார்ப்போம். வேத வார்த்தையின் அடிப்படையில் நம்ம பார்க்கலாம். இப்போ இப்போ இவ்வளோ நேரம் நான் சொன்னதான இந்த கேள்விகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கொன்று தொடர்புடையதான கேள்விகள் அப்படி என்று சொன்னால் இதனுடைய பதிலும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாய் காணப்படும், ரொம்ப க்ளோஸ்லி லிங்க்டாக காணப்படும். This questions are closely related and answering them also closely related and compound சொல்லி வைத்துக் கொள்ளுங்களேன். சரி, கிருபை அப்படின்ற வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. மனம் திரும்புதல், விசுவாசம், கீழ்ப்படிதல், ஞானஸ்நானம், இப்படி என்ன வார்த்தைகள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? அப்போ இந்த வார்த்தைகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. பிரித்து பார்க்கலாமா அப்படின்னு சொன்னால் பிரித்து பார்க்க முடியும், பிரித்து பேச முடியும், பிரித்து பிரசங்கம் பண்ண முடியும். ஆனால் ரட்சிப்பு அப்படின்னு சொல்லி வரும் பொழுது, அல்லது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டரினா சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா இதை பிரிக்க முடியாது. உங்களுக்கு புரியல அப்படின்னு சொன்னால், இப்போ நான் மனுக்குலத்தை குறித்து பேசணும் அப்படின்னு சொன்னால் ஆண் பெண் இருவரை குறித்து தான் பேசணும், அப்படிதானே? ஆனால் அதே நேரத்தில் மனுஷனை குறித்து தனியாக பேசலாம், மனுஷியை குறித்து தனியாக என்ன பண்ண முடியும், பேச முடியும்ல. அதே போல பார்த்தீங்கன்னா மனுக்குலம்னு சொல்லும்போது ஆண்டவர் அவர்களை ஆணும் பெண்ணுமாக அப்படிதான் உண்டாக்கினார். அப்போ மனுக்குலம்னு சொல்லும்போது ஒருத்தரை அவாய்ட் பண்ணிட்டு பேச முடியாது. அதே போல இந்த வார்த்தைகளும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கொன்று மிகவும் தொடர்புடையவைகள். தனித்தனியாக பேசலாம், ஆனால் தனித்தனியாக பேசினா அது என்னது, தவறாக வந்து போக முடியும், தவறாக சிலர் எடுத்துக்கொள்ள முடியும். பாருங்க, ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் பதினொன்று பன்னெண்டுல பேதுரு இப்படியா, சாரி பவுல் அப்போஸ்தலன் இப்படியாய் சொல்லுகிறார். என்னன்னா, நான் இப்ப சொன்னதை போல ஆண் இல்லாம பெண் இல்லை, பெண் இல்லாம ஆண் இல்லை, அப்படி உலக மனுஷன் கூட சொல்றான்ல, அது வேதத்திலிருந்து காணப்படுகிறதான வார்த்தை தான். ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் பதினொன்னு பன்னெண்டுல இப்படி வாசிக்கிறோம்.
ஆகிலும் கர்த்தருக்குள் ஸ்திரீ இல்லாமல் புருஷனும் இல்லை,
ம் கர்த்தருக்குள் ஸ்திரீ இல்லாமல் புருஷன் இல்லை,
புருஷன் இல்லாமல் ஸ்திரீயும் இல்லை.
புருஷன் இல்லாமல் ஸ்திரீயும் இல்லை.
ஸ்திரீயானவள் புருஷனிலிருந்து தோன்றுகிறது போல புருஷனும் ஸ்திரீயினால் தோன்றுகிறான்.
ம்
சகலமும் தேவனால் உண்டாயிருக்கிறது.
ஆமென். இந்த Truth நமக்கு புரியணும். ஏன்னா ஆண்டவர் ஆதாமை மாத்திரம் உண்டாக்கினார் ஆரம்பத்துல, துணையாக அதுக்கப்புறம் பெண்ணை என்ன பண்ணார், உண்டாக்கினார். அவன் வந்து பார்த்தீங்கன்னா புருஷன்ல தான் என்ன பண்ணா அவள் தோன்றினாள், அப்படிதானே? அதே நேரத்தில் திரும்ப இன்னொரு ஆண் வரணும் அப்படின்னு சொன்னா ஏவாள் இல்லாமல் வர முடியாது, அப்படிதானே? அப்ப புருஷனிலிருந்து ஸ்திரீ தோன்றுவது போல ஸ்திரீயிலிருந்தா என்ன பண்ணா இன்னொரு புருஷன் தோன்றணும் அப்படின்னு சொன்னா அந்த தாய் தான் பெற்றெடுக்க வேண்டும். அதனால தான் பார்த்தீங்கன்னா புருஷன் இல்லாம ஸ்திரீ இல்லை, ஸ்திரீ இல்லாமல் புருஷன் இல்லை. அப்ப மனுக்குலத்தை குறித்து பேசணும்னா நிச்சயமாய் ரெண்டு பேரை குறித்து பேசணும் இல்லையா? உங்களுக்கு புரியறதுக்காக அந்த காரியத்தை சொல்றேன். பவுல் எங்கேயோ இருந்து இதை எடுத்து பேசல, சத்தியம் அதுதான். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல நம்ம இந்த காரியத்தை குறித்து வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். அதுக்கப்புறம் தான் எப்படி ஆரம்பத்தில் எப்படி ஆரம்பித்து ஆண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆணை உண்டாக்கி அப்புறம் பெண்ணை உண்டாக்கினார்ங்கிறதான காரியம். அப்போ சிருஷ்டிப்புன்னு சொல்லும் பொழுது இருவரும் சேர்த்து தான் மனுக்குலம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். மார்க்கு பத்து ஆறுல இயேசு சொல்லும் பொழுது, ஆகிலும் ஆதியிலே மனுஷனை சிருஷ்டித்த தேவன் அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார் என்று சொல்லி அதை கோட் பண்ணி அவர் காண்பிக்கிறதை நீங்க வாசிப்பீங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்றேன். கிருபை, விசுவாசம், ரட்சிப்பு அல்லது ஈவு, கிஃப்ட்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஈவு, புது சிருஷ்டி அல்லது நற்கிரியை, எல்லாமே தனித்தனி வார்த்தைகள் தனித்தனியாக பயன்படுத்தக்கூடியதுதான். ஆனால் இவைகளெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சேர்க்கப்பட வேண்டும். அப்படி நித்திய ஜீவன் அப்படின்னு சொல்லும் பொழுது இதெல்லாம் சேர்க்கப்பட வேண்டியதான ஒரு காரியம், அல்லது இதெல்லாம் லிங்க்ட் என்று சொல்லி நீங்க என்ன பண்ணுங்க, எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்க, எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். எபேசியர் ரெண்டு எட்டு.
கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள்.
நல்ல கவனிங்க, இந்த வார்த்தைகள்லாம் கவனிங்க. கிருபையினாலே, அப்ப கிருபைன்ற வார்த்தை வருது, விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்படும், மூணு வேர்டு வருது பாருங்க அதுல. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்க. அப்ப ரட்சிக்கப்படுறதுன்னா என்ன அர்த்தம்? அது வந்து பாத்தீங்கன்னா விசுவாசத்தை கொண்டு செய்யப்படுகிற காரியம். ஆனால் அது கிருபையினாலே உண்டாகிறது, கிஃப்ட் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. பாருங்க, இது
இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு.
ம் ஆனாலும் அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெருமை பாராட்டுறதுக்கு ஒரு பகுதியுமே அதுல காணப்படல. இது பூரணமான கிஃப்ட், ஈவு என்று சொல்லி, தேவனால உண்டானது என்று சொல்லி பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. அதோட முடிஞ்சா கூட பரவாயில்ல. தொடர்ந்து நீங்க வாசிக்கும் போது பத்தாவது வசனம் பாருங்க.
ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் Christ இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம்.
ம் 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 ம்
அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார்.
அப்ப இது தனியா காணப்படுதா? நற்கிரியை செய்கிறது என்பது தனியான ஒரு காரியமாகவே வந்து அந்த இடத்துல சொல்லப்படலை. எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, நற்கிரியை செய்கிறதற்கு நாம் Christ இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு, அதாவது என்ன, புது சிருஷ்டியாய் மாறின்னு அர்த்தம். சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி நாம் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணிருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீங்க, தேவனுடைய ஈவு, புது சிருஷ்டியா மாறி இருக்கிறீங்க. புது சிருஷ்டியா மாறினவன் என்ன பண்ணுவான்? நற்கிரியை செய்வான். அப்ப பின்னாடி இருந்து வரவே முடியாது. நற்கிரியை செய்து என்ன பண்ண முடியாது? ரட்சிப்புக்குள்ள வர முடியாது. ஆனால் விசுவாசத்தினாலே ரட்சிக்கப்படுகிறவன் இந்த தேவ ஈவுனாலே புது சிருஷ்டியாய் மாறி இருக்கு அப்படின்னா என்ன பண்ணுவான்? நற்கிரியை செய்கிறதற்காக ஆண்டவர் இவ்வளவு காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். அப்ப தனியா பேச முடியுமா? நற்கிரியை குறித்து தனியா பேச முடியாது இல்லையா? அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளாய் காணப்படும். அது இன்னொரு எக்ஸாம்பிளை காண்பிக்கிறேன். சுவிசேஷம், மனம், சுவிசேஷம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நற்செய்தி என்று சொல்லி அர்த்தம். சுவிசேஷம், மனம் திரும்புதல், விசுவாசம் அப்படின்றதான வார்த்தைகள் என்ன பண்ண முடியாது, பிரித்து பார்க்கலாம், ஆனா பிரிக்க கூடாது. சரியா புரிஞ்சுக்கணும்னா பிரிக்க கூடாது. மார்க் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். மார்க் ஒன்று பதினைந்து.
காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று,
காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று.
மனம்
சுவிசேஷத்தை குறித்து அறிவிக்கிறாங்க. ம் ம்
மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார்.
மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். அப்ப சுவிசேஷம் என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது, அதை என்ன பண்ணணும்? விசுவாசிக்கணும். சத்தியம் அறிவிக்கப்படுகிறது, அதை விசுவாசிக்க வேண்டும். ஆனா அதுக்கு முன்னாடி என்ன வார்த்தை காணப்படுது? மனம் திரும்பி என்ன பண்ணணுமா? அது அப்ப மனம் திரும்புதலை வந்து நம்ம எடுக்க முடியுமா? அதுல இருந்து மனம் திரும்புதலை எடுத்தா அதுல அர்த்தமே கிடையாது இல்ல. அப்ப மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசிங்கள். இந்த வார்த்தைகளை என்ன பண்ண முடியாது? பிரிக்கவே முடியாது. அதே நேரத்தில் விசுவாசத்தை குறித்து பெரிய பெரிய செய்தியெல்லாம் எடுக்க முடியும். விசுவாசத்தை குறித்து வேதம் என்ன சொல்லுதுன்ட்டு பல காரியங்களை நம்மளால பேச முடியும். சுவிசேஷம்னா என்ன என்று சொல்லி இயேசு Christ வை பேஸ் பண்ணி பேச முடியும். மனம் திரும்புதல்னா என்ன, எதுல இருந்து மனம் திரும்புதல்னு சொல்லி பல காரியங்களை பேச முடியும். ஆனா இந்த மூன்று வார்த்தையும் பிரிச்சா நமக்கு என்ன அது அதனுடைய வேல்யூ என்னன்னே தெரியாது. தவறான ஒரு பாதைக்கு நம்மளால அந்த காரியம் கொண்டு போய்விட முடியும் என்பதனால நம்ம என்ன பண்ணணும், ஜாக்கிரதையா இந்த லிங்க்டு வேர்ட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா கவனிக்க வேண்டும்.